அண்ணே வாண்ணே, அட உள்ள வாண்ணே, உட்காருண்ணே.
எப்படிமா இருக்க?
எனக்கு என்னண்ணே, நல்லா இருக்கேன். நீ ஏதாச்சும் சாப்பிடுறியா?
மாப்பிள
உள்ளதான் இருக்காரு. சரி நான் கூப்பிட்டு வரேன், உட்காருண்ணே. ஏங்க அண்ணன் வந்திருக்காரு, வாங்க.
அப்படியா? போ வரேன்.
வாங்கன்னு சொல்றேன்ல.
போ வரேன்.
மாப்பிள
வாங்க. என்ன இவ்வளவு தூரம் திடீர்னு?
தங்கச்சிக்கு சேர வேண்டிய சொத்து.
சொத்தா? நீங்களே வச்சுக்கோங்க.
மாப்பிள
பின்ன என்னங்க, உங்க தங்கச்சி என்ன நான் கட்டின புடவையோட கூட்டிட்டு வந்தேன்? கல்யாணம் பண்ணி வச்சு வரதட்சணை பண்ணி ஆடி சீரு, பொங்க சீரு, தீபாவளி சீரு, வளகாப்பு சீரு, பிறந்த குழந்தைக்கு சீரு, வீட்டுக்கு அழைக்க சீரு, பேர் வைக்க சீருன்னு இன்னைக்கு வரைக்கும் நீங்க சீர் பண்ணிட்டு இருக்கீங்க. இது பத்தாதுன்னு என் புள்ள வயசுக்கு வந்தா சீரு, வருஷம் வருஷம் தீபாவளி பொங்கலுக்கு தவறாம சீர் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க என்ன மாட மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்ல கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்களா? நீங்களே கஷ்டப்பட்டு மாசம் மாசம் சம்பாதிச்சு உங்க பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க. அதுல பத்தாததுக்கு உங்க அப்பா அம்மா உங்களுக்குன்னு வச்சுட்டு போனது அந்த ஒத்த வீடுதான். அதுலயும் பாதி உங்க தங்கச்சிக்கு எழுதி வைக்கிறீங்களே, என்னங்க இது? இந்த சொத்தை விட உங்க சொந்தம் தான் மச்சான் எனக்கு வேணும்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு மாப்பிள. பெரிய மனுஷங்கிறத காமிச்சிட்டீங்க.
உங்களுக்கு தான் பெரிய மனசு, நீங்க தான் பெரிய மனுஷன்.
Download ShareChat.